நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன்.
தென்னிந்தியா மேலப்பாளையம் உஸ்மானியா அரபுக் கல்லூரி முதல்வரும் பிரபல இஸ்லாமிய மார்க்க அறிஞரும் பேச்சாளருமான மௌலவி அல்ஹாஜ் அல் உஸ்தாத் ஹைதர் அலி மிஸ்பாஹி 12 நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளார். பேருவளை சீனன்கோட்டை ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா கலாபீடத்தில் நடைபெறும் மீலாத் சுபஹான மௌலித் மஜ்லிஸிலும் இவர் உரையாற்றினார். சீனன்கோட்டை பிட்டவலை ஜாவியாவில் நடைபெறும் 92வது வருட புனித சஹீஹுல் புகாரி பாராயண மஜ்லிஸ் நிகழ்விலும் மௌலவி ஹைதர் அலி மிஸ்பாஹி உரையாற்ற உள்ளார். இலங்கையில் ஷாதுலியா கோட்டை என வர்ணிக்கப்படும் வரலாற்று பிரசித்தி பெற்ற பேருவளை சீனன்கோட்டை பிட்டவலை மிர் அது ஷாதுலியா ஜாவியாவில் 92வது வருட புனித சஹீஹுல் புகாரி மஜ்லிஸ் 7ஆம் திகதி 7/9/2024 சனிக்கிழமை ஆரம்பமானது. ஜாவியா பிரதம இமாம் கலீஃபத்து ஷாதுலி மௌலவி எம் ஜெயினுல் ஆப்தீன் பஹ்ஜி தலைமையில் ஆரம்பமான இந்த மஜ்லிஸில் தென்னிந்தியா மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக் கல்லூரி முதல்வர் பிரபல இஸ்லாமிய மார்க்க அறிஞர் மௌலவி அல் உஸ்தாத் அல் ஹாஜ் ஹைதர் அலி அவர்கள் விசேட சொற்பொழிவாற்றினார். கலீஃபத்து ஷாதுலிகளான மௌலவிகள் MIF Rafiq Bahji, Mohammed Farooq Makki, MJM Fazlan Ashrafi, Jamiatul ஃபாசியத்து ஷாதுலியா கலாபீட முதல்வர் மௌலவி எம் அஸ்மி கான் முஐயாதி, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை பொருளாளர் கலாநிதி அஸ்வர் அசாஹிம் அல் அஸ்ஹரி, சீனன்கோட்டை குர்ஆன் மதாரிஸ் பணிப்பாளர் மௌலவி முஹம்மத் ஃபஹ்ருத்தீன் மிஸ்பாஹி உட்பட சீனன்கோட்டை பள்ளி சங்க உறுப்பினர்கள், மேற்படி ஜாவியா நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள், உலமாக்கள், பெருமளவிலான இஹ்வான்கள் பங்கு பெற்றனர். அதிகாலை சுபஹ் தொழுகையின் பின்னர் வலிஃபாயா ஹுத்தியா ஹலரா மஜ்லிசுடன் புனித புகாரி மஜ்லிஸ் ஆரம்பமானது. தொடர்ந்து 29 நாட்கள் புகாரி பாராயண மஜ்லிஸ் இடம்பெறும். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி தமாம் நிகழ்வு இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது முஹப்பத்தின் செய்திகள். இந்த செய்தியினை வழங்கியவர் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.